Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி விண்ணப்பம் செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக தற்போது வெளியாகியுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான் வந்து இந்த இலவச மின் இணைப்பு. அதாவது விவசாயிகளுக்கு வந்து கட்டணமில்லா மின்சாரத்தை வந்து தமிழக அரசு வந்து அண்மையில் வந்து அறிவிச்சிருக்குது. அது எவ்வளோன்னா ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வந்து தமிழக அரசு சார்பாக விவசாயிகளுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மானிய கோரிக்கையின் போது மின்துறை அமைச்சர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் இலவச மின்சார இணைப்புகள் வந்து கடந்த நிதியாண்டில் வந்து வழங்கப்பட்டது. மீண்டும் பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகள் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுரிமை அடிப்படையில், அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி விண்ணப்பம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி அடிப்படையில் தான் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய மின் அலுவலகத்தை அணுகி உங்களுக்கு வந்து மின் இணைப்பு வந்திருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அது வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து அதற்கு தேவையான ஆவணங்களை வந்து உடனடியாக சப்மிட் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இலவச மின்சாரம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.